அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் தலைமையகத்தின் மூலமாக தொலை கேள்விகளும் துரித பதில்களும் என்ற நிகழ்ச்சியினூடாக வாட்ஸ்அப் வழியாக கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதிலளித்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்த வாரம் வெலிகமையிலிருந்து ஹக் என்ற ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாரு. ஒரு ஹதீஸை அனுப்பி இந்த ஹதீஸுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அந்த நீண்ட ஒரு ஹதீஸ், அந்த ஹதீஸுடைய சுருக்கம் அஹ்மதில் வரக்கூடிய செய்தி, அத்தத்ஹு இம்ராத்துன் பிப்னின் லஹா கத அசாபஹு லமமுன் ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹ்ருஜ் அதுவுல்லா அனா ரசூலுல்லா. இந்த செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு பெண்மணி ஒரு சிறுமியை தன தனக்குரிய பிள்ளையை கூப்பிட்டுட்டு ரசூலாட வந்து சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய இந்த குழந்தைக்கு ஜின் தாக்கி உள்ளது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வந்து சொல்லக்கூடிய நேரத்தில் ரசூல் என்ன பண்ணுறாங்கன்னா, உஹ்ருஜ் அதுவுல்லா, அல்லாஹ்வின் எதிரியே நீ வெளியேறு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறாங்க. இந்த கிறிஸ்தவர்கள்லாம் அப்படி தலையை பிடிச்சிட்டு அல்லாஹ்வின் எதிரியே வெளியேறு அப்படின்னு சொல்கிற மாதிரி ரசூலும் இப்படி செஞ்சாங்கன்னு அந்த செய்தியில் வருது, அகமதில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. அப்போ உடனே அந்த குழந்தைக்கு நோய் சுகமாயிருச்சு. நோய் சுகமாயின உடனே அவங்க வந்து ரசூல்லாவுக்கு ரெண்டு ஆட்டை தர்மம் தர்மமாக கொடுத்தாங்கன்னு சில அறிவிப்புகளையும், சில இனிப்பு பொருட்களை தர்மமாக கொடுத்தாங்கன்ற சில அறிவிப்புகளையும் வருதுன்னு வைங்களேன். அப்போ இந்த செய்தி அகமதில், நசையில், அதே மாதிரி தப்ரானியில், இப்னு அசாக்கீரில், இப்படி பல நூல்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ இந்த ஹதீஸ் அகமதில் பதிவு செய்யப்பட்ட இந்த ஹதீஸை அனுப்பி தான் அந்த கேள்வி கேட்குறாங்க, இந்த செய்தியுடைய விளக்கம் என்ன, அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜின் விரட்டி இருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் அஹ்மதில் பதினேழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணாவது செய்தியாகவும் பதினேழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் மின்ஹால் இப்னு அம், அதே மாதிரி யாய்லா என்று சொல்லக்கூடிய ரெண்டு அறிவிப்பாளர் வர்றாங்க. இந்த ரெண்டு அறி அறிவிப்பாளர்களுக்கும் இடையில, அதாவது மின்ஹால் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளருக்கும் யாய்லா என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளர்களுக்கும் இடையில ஒருவர் ஒரு அறிவிப்பாளர் விடுபட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ் என்ன செய்கிறாங்கனாக்க ஹதீஸ் துறையில் பலவீனப்படுத்துகிறாங்க. இன்னும் ஒரு ஹதீஸ் பதினேழாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இதே அகமதுடைய கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த செய்தியை பொறுத்த வரைக்கும் அப்துல்லா இப்னு ஹப்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் வருகிறார். இவர் மஜ்ஹூல், இவர் யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணுறாங்க. அதே மாதிரி பதினேழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக அஹ்மதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அதில் அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் அசீஸ் என்ற ஒரு அறிவிப்பாளர் வருகிறார். இவரும் யார் என்று அறியப்படாதவர். யார் என்று அறியப்படாதவர்னா அவர் பொய்யாரா நல்லவரா, அவர் மூளை குழம்பினவரா மூளை குழம்பாதவரா, ஹதீஸில் இட்டு கட்டக்கூடியவரா, எந்த ஒரு தகவலும் தெரியாததான் மஜ்ஹூல் அப்படின்னு வாங்க, யார் என்று அறியப்படாதவர். அப்போ இது வந்து கடுமையான பலவீனமான ஒரு செய்தியாக இரு இருக்குது. அதே மாதிரி தப்ரானியுடைய மோஜமுல் ஔசத் என்று சொல்லக்கூடிய கிதாபுலையும் இந்த ஹதீஸ் பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்குது. பாகம் ஒன்பது பக்கம் ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் ஒன்பதாவது பாகத்தில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அந்த இதே கருத்தில் வரக்கூடிய செய்தி தான். அந்த செய்தியும் வந்து லைஃப். ஏன் லைஃப் அப்படின்னா அப்துல் ஹக்கீம் இப்னு சுஃபியான் அப்படின்னு ஒரு அறிவிப்பாளர் வர்றாரு. இவரும் யார் என்று அறியப்படாததின் காரணமாக அந்த செய்தியும் பலவீனமாக இருக்குது. அப்போ இதை மாதிரி இதே கருத்தில் இப்னு அசாக்கிரில், ஹாக்கிமில், தப்ரானில் கபீரில், இப்படி பல ஹதீஸ் புத்தகங்கள் ஹதீஸ் கிதாபுகளில் இதே கருத்தில் ரசூல் இப்படி ஜின்னை விரட்டினாங்க அப்படின்ற செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்படி வரக்கூடிய எல்லா செய்திகளுமே முன்கத்தியான தொடர்பு அருந்த அல்லது யாரென்று அறியப்படாதவர்கள் அறிவிக்கக்கூடிய, பொய்யர்கள் அறிவிக்கக்கூடிய இதை மாதிரி செய்திகளாக தான் பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே இந்த செய்தி கடுமையான பலவீனமான ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதுதான் சகோதரர் ஹக் அவர்கள் கேட்ட கேள்விக்கான பதில். அடுத்ததாக பெண்கள் தாவா பணியில் ஈடுபடலாமா அப்படின்ற கேள்வியை சகோதரி ஆனிஷா அக்கூர்னிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு வீடியோவும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. இவங்களோட கேள்வி என்னன்னா, பெண்கள் தாவா பணியில் ஈடுபடுவது பற்றிய விளக்கம் என்ன அப்படின்னு கேள்வியை கேட்டு ரெண்டு வீடியோ அனுப்பி அந்த ரெண்டு வீடியோவில் பேசக்கூடிய ஒருத்தர் அரபு உலக அறிஞர், அடுத்தது இந்தியாவை சேர்ந்த ஒரு அறிஞர், இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய வீடியோக்களில் பெண்கள் தாவா பணியில் ஈடுபடக்கூடாது என்ற கருத்து அடிப்படையில் பேசுகிறாங்க. அப்போ இந்த வீடியோவையும் போட்டு பெண்கள் தாவா பணியில் ஈடுபடலாமா கூடாதா, இதுக்கான விளக்கம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக தாவா பணியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் என்று இஸ்லாமிய மார்க்கம் தாவா பணியை பிரித்து பார்க்கவில்லை. அனைவர்கள் மீதும் தாவா பணி செய்வது கட்டாய ஒரு கடமையாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் தாலா திருமறை குர்ஆன்ல சூரா ஆல இம்ரான்ல நூற்றி பத்தாவது வசனத்தில் சொல்லக்கூடிய நேரத்தில் குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் அனுப்பப்பட்ட சமுதாயத்திலேயே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் கொண்டு ரசூல்லா வரைக்கும் பல சமுதாயத்தை அல்லாஹ் தாலா அனுப்பியிருக்கிறான். இந்த அனுப்பப்பட்ட உலகத்தில் தோன்றிய சமுதாயத்திலேயே முகம்மது நபியுடைய சமுதாயமாகிய நாங்கள் தான் சிறந்த சமுதாயம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். சொல்லிட்டு நீங்கள் ஏன் தெரியுமா சிறந்த சமுதாயம்? தாமரூன பில் மஅரூஃப் வதன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள். அப்போ இந்த சமுதாயம் ரசூல்லாவுடைய சமுதாயத்தில் ஆண் சமுதாயம் பெண் சமுதாயம்னு அல்லாஹ் தாலா பிரித்து பேசல. ஒட்டுமொத்தமாக ஆண்கள் பெண்களாகிய நம்முடைய ஒட்டுமொத்த சமூகத்தை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்கிறான், நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருப்பதற்கான காரணமே நீங்கள் தவா பணி பண்ணுறது தான். நன்மை ஏவுறது தீமையை தடுக்கிறது என்ன அர்த்தம்? தவா பணி பண்ணுறது தானே. அப்போ தவா பணி பண்ணுறது தான் நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருப்பதற்கு அடிப்படை காரணம் என்று அல்லாஹ் தாலா சொன்ன அடிப்படையில் ஆண்கள் தவா பணியில் எப்படி கலந்து கொள்கிறார்களோ ஈடுபடுகிறார்களோ இதே மாதிரி பெண்களும் தவா பணியில் ஈடுபடலாம். கூடுதலாக சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா. புகாரில மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஓராவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்குது. பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடத்திலிருந்து ஒரே ஒரு செய்தி கிடைத்தாலும் அதையும் நீங்கள் என்ன செய்யுங்க, மக்களிடத்தில் எடுத்து சொல்லிவிடுங்கள் அப்படின்றாங்க. அப்போ தவ்வா பண்ணின்றது ஒவ்வொருத்தருக்கும் ரசூல்லா பற்றி ஒரு செய்தி கிடைச்சாலே நமக்கு என்னது தவ்வா பண்ணுறது கடமையாயிருச்சு. அப்போ தவ்வா பண்ணுறது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அனைவர்கள் மீதுமே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கடமையாக்கி இருக்குது. எனவே அந்த அடிப்படையில் ஆண்கள் பெண்கள் தவா பண்ணலாமா பெண்கள் தவா பண்ணலாமா என்று நாம் யோசிக்க தேவையில்ல. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கம் ஆண்கள் பெண்கள் இருப்பாளருக்குமே தவா பண்ணுறதுக்கான அறிவுரையை தான் வழங்கியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சூரத்துல் தௌபால எழுபத்தி ஓராவது வசனத்தில் ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லும்போது வல் முஃமினூன வல் முஃமினாத்து பஅலுஹும் அவுலியா பஅலின் யஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர். முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும், இந்த வசனத்தில் தெளிவாகவே முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் இவர்கள் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லிவிட்டு இவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, ஆணும் பெண்ணும், முஃமினான ஆண் முஃமினான பெண், இப்படி இப்போ தனித்தனியாக அல்லாஹ் தாலா பேசுகிறான். பேசிட்டு சொல்கிறான் இவங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க, யாமரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர், இவர்கள் நன்மையை ஏவுவார்கள் தீமையை தடுப்பார்கள் அப்படின்றான் அல்லாஹ். அப்போ தவ்வா பணியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மீது எப்படி கடமையோ, ஆண்கள் எப்படி தவாவை தவாவில் ஈடுபடுகிறார்களோ இதே மாதிரி பெண்களும் தாராளமாக தவாக்களில் ஈடுபடலாம். த பெண்கள் தங்களுடைய பங்களிப்பை தவா பணியில் செலுத்தலாம் என்றுதான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்னது சொல்லித் தருது. ஆனால் சில வரையறைகள் இருக்கிறது. இப்போ ஆண்கள் மாதிரி பெண்கள் பப்ளிக்காக போயிட்டு பேசுறது இதாக்குறதெல்லாம் பொறுத்த வரைக்கும் இவர்கள் அனைத்து விஷயத்திலையும் ஆடை ஒழுங்குகளை ஒழுக்க முறைகளை எல்லா இடத்துலையும் சரியான முறையில் இவங்க என்ன செய்யணும், ஃபாலோ பண்ண. தவாவுக்கு போகிறான் அப்படின்ற மா அப்படின்ற பேரில் நம்ம கல்யாண வீட்டுக்கு போகிற மாதிரி வேறு வேறு ஃபங்க்ஷனுக்கு போகிற மாதிரியெல்லாம் நாம் தாவா பண்ண ஈடுபட முடியாது. ஒழுக்கமான முறையில் அழகான முறையில் ஹிஜாபுகளை பேணி தாராளமான முறையில் அவர்களுக்கு அவர்களுடைய பேருக்கும் கெட்ட பேர் வந்து விடாத விதமாக அழகிய முறையில் நல்ல முறையில் என்ன செய்யலாம், தாவா பண்ணல பெண்கள் ஈடுபடலாம் என்பதுதான் சகோதரி அவர்கள் கேட்ட கேள்விக்கான பதிலாக இருக்கிறது. அடுத்து கொழும்புல இருந்து இம்ரான் என்ற ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாரு, சஜிதாவில் எப்படி அமர்வது அப்படின்னு ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க.
பொதுவாக நாம் தொழுகையில் ருக்குவுக்கு போயிட்டு நம்ம நிலைமை நிலைக்கு வருவோம். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்னு நிலைக்கு வருவோம். நிலைக்கு வந்து அடுத்ததாக போகிறதுக்கு பேர் தான் சஜிதான்னு சொல்லுவோம். இந்த சஜிதாவுக்கு நாம் எப்படி போகிறது, சஜிதாவில் எப்படி நாம் உட்கார்றது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சஜிதாவுக்கு நம்ம எப்படி போகிறதுன்ற மாதிரி கேட்குறாங்க. சஜிதாவை பொறுத்த வரைக்கும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாகவே சொன்ன ஒரு செய்தி நசையில் ஆயிரத்தி ஒம்பைநூற்றி ஓராவது செய்தியாக, அல்லது சில இடங்களில் வந்து நீங்கள் பார்க்கும்போது நம்பர் நெட்டில் தேடும் போது நம்பர் மிஸ் ஆகலாம். அப்படி பார்க்கும்போது ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது செய்தியாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஆயிரத்தி ஒம்பைநூற்றி ஓராவது செய்தியாக இந்த செய்தி இருக்கும். என்னன்னு சொன்னால், இதா சஜத அஹதுக்கும் ஃபல் யலா எதைஹி கப்ல ருக்பத்தைஹி, உங்களில் ஒருவர் சஜதா செய்யக்கூடிய நேரத்தில் அவர் தன்னுடைய முட்டங்கால்களை வைப்பதற்கு முன்னால் தங்களுடைய இரண்டு கைகளையும் வைக்கட்டும் அப்படின்றாங்க ரசூலுல்லாஹ். அதாவது நாம் நிலைமைக்கு நிலைக்கு வந்துட்டோம், ருக்குவிலிருந்து சமியல்லாஹு லிமன் ஹமிதா அப்படின்னு நம்ம நிலைக்கு வந்துட்டோம். நிலைக்கு வந்து நம்ம சுஜூதுக்கு போகக்கூடிய நேரத்தில் உங்களுடைய முட்டங்காலை தரையிலே வைப்பதற்கு முன்னால் உங்களுடைய இரண்டு கைகளையும் வையுங்கள். அப்போ முதல்ல கையை நாம் வச்சு அதுக்கு பிறகுதான் என்ன செய்யணும், முட்டங்காலை வச்சு நம்ம சுஜூதுக்கு போகணும் அப்படின்றாங்க. இந்த கேள்வி சகோதரர் ஏன் கேட்குறாருன்னா, இன்னைக்கு பெரும்பான்மையான பள்ளிவாசல்களை பொறுத்த வரைக்கும் சுஜூதுக்கு போகும்போது முட்டங்காலை தட்டார்னு என்ன செய்வாங்க, பூமியில வைப்பாங்க. பூமியில வச்சு அதுக்கப்புறம் கையை வச்சு தான் சுஜூதுக்கு போவாங்க. அதனால தான் இவர் கேட்குறாரு, சுஜூதுக்கு நம்ம எப்படி போகிறது, எந்த ஸ்டைலில் போகிறதுன்னு கேட்குறாங்க. அப்புறம் ரசூலா தெளிவாக சொல்கிறாங்க, முட்டங்காலை முதல்ல வைக்காதீங்க, நீங்கள் முதல்ல எதை வைக்கணும், முதல்ல உங்கள்கிட்ட ரெண்டு கையையும் வச்சு அதுக்கப்புறம் முட்டங்காலை நீங்கள் பூமியில் வச்சு நீங்கள் சுஜூது செய்யுங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு, வலா யப்ருக் புரூக்கல் பஈரி, ஒட்டகம் அமருவது போன்று நீங்கள் அமர வேண்டாம். அப்படின்னா பொதுவாக இன்னைக்கு மற்ற மற்ற மிருகங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஆடு மாடு அதே மாதிரி ஏனைய மிருகங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது எப்படி உட்காரும் அப்படின்னா, எப்படி உட்காரும் அப்படின்னு சொன்னால், கையை குத்தி அப்படியே அதனுடைய பின்காலை அப்படியே வளைச்சி முழு உடம்பையும் பூமியில் வைக்கிற மாதிரி தான் உட்காரும் ஆடு மாடுகள். ஆனால் ஒட்டகம் எப்படி உட்காரும்னு சொன்னாக்க, அப்படியே அதனுடைய முன்பகுதியை வலிச்சு தட்டார்னு முட்டங்கால பூமியில் குத்தி தான் உட்காரும். நீங்கள் பொதுவாக இன்றைக்கி யூடியூப்களை போய் அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், தட்டார்னு முட்டங்காலை குத்தி என்ன செய்யும், ஒட்டகம் உட்காரும். ஏனைய மிருகங்களை விடவும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் தான் உட்காரும். அதனால தான் ரசூலா சொன்னாங்க, நீங்கள் சுஜூதுக்கு போகும்போது ஒட்டகத்தை மாதிரி, ஒட்டகம் எப்படி தட்டார் முட்டங்காலை குத்தி உட்காருமோ இது மாதிரி உட்கார்ந்துடாம நீங்கள் எப்படி உட்காரணுன்றதை ரசூலா விளங்கப்படுத்துறாங்க. கையை முதல்ல குத்தி பூமியில வச்சு அதுக்கப்புறமா உங்களுடைய முட்டிய பூமியில வச்சு நீங்கள் என்ன செய்யுங்க, சஜதா செய்யுங்க அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. அப்போ சஜதா செய்யக்கூடிய முறைமை இதுதான். முதல்ல கையை வைக்கணும், ரெண்டாவது முட்டங்காலை வைக்கணும், அதுக்கு பிறகு நம்ம தலையை தரையில் வைக்கணும். இதுதான் சஜ்ஜா செய்யக்கூடிய முறையாக இருக்கிறது. அடுத்ததாக ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு, ஷூட்டிங் கேம் விளையாடலாமா? இப்போ நம்ம ஃபோனில் எடுத்து ஷூட் பண்ணுற மாதிரி கேம்லாம் இருக்குது, இந்த கேம் விளையாடலாமா? அப்படி கேம் விளையாடினா பொதுவாக மனிதர்களை கொல்லக்கூடாது தானே, அப்போ அல்லாஹ் தாலா கொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கும் போது அந்த கேமில் கொல்ற மாதிரி இருக்குது, ஷூட் பண்ணுறோம், ஆளை கொல்றோம், இப்படி இருக்குது. அல்லாஹ் தாலா சொல்கிறான், தன்னுடைய வசனம் கேலி கிண்டல் செய்யப்படக்கூடிய இடத்துல நீங்கள் உட்காராதீங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இதை மாதிரி கேம்ஸ் விளையாடலாமா? இப்படி கேம்ஸ் விளையாடுறது அல்லாஹ்வுடைய வசனங்களை கேலி கிண்டல் செய்கிற மாதிரி தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக கேம்ஸ்களை பொறுத்த வரைக்கும், விளையாட்டுகளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விளையாட்டாக இருந்தாலும் அது நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு விளையாட்டாக இருக்க வேண்டும். ரசூலுல்லாவுடைய காலத்தில் விளையாட்டுக்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாக்க அம்பு எய்கிறது, வாள் சண்டை போடுறது, இதை மாதிரியான விளையாட்டுகள், மல்யுத்தம் போன்ற விளையாட்டுகள், இதை மாதிரி யுத்தங்கள் தான், இதை மாதிரி விளையாட்டுகள் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்தது. அன்றைய காலத்தில் இருந்த விளையாட்டுகள் எல்லாமே ஒரு அறிவுபூர்வமான, உடலுக்கு ஆரோக்கியமான இதை மாதிரியான விளையாட்டுகளாக தான் இருந்தது. இன்னைக்கு கூட உடலுக்கு ஆரோக்கியமான பலதரப்பட்ட விளையாட்டுகள் இருக்குது. இன்னைக்கு கிரிக்கெட் விளையாடுறாங்க, ஃபுட்பால் விளையாடுறாங்க, வாலிபால் விளையாடுறாங்க, அதே மாதிரி வந்து டென்னிஸ் விளையாடுறாங்க, ஹாக்கி விளையாடுறாங்க. இதை மாதிரி பலதரப்பட்ட விளையாட்டுகள் எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உடலுக்கு ஆரோக்கியமான விளையாட்டுகள் தான். ஆனால் இன்னைக்கு ஃபோனை வச்சுக்கிட்டு ஃபோனில் விளையாடக்கூடிய கேம்ஸ்கள், அது சகோதரர் கேட்டது மாதிரி ஷூட்டிங் கேம்களாக இருக்கலாம், அதே மாதிரி வந்து வேறு வேறு கேம்ஸ்களாக இருக்கலாம். எந்த கேம்ஸ்களாக இருந்தாலும் இது முழுக்க முழுக்க மூளையை சோர்வு செய்யக்கூடிய, ஒரு சோம்பேறித்தனத்தை உண்டு பண்ணக்கூடிய, சும்மா நம்ம கட்டில படுத்துக்கிட்டு ஃபோனை வச்சு விளையாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சோம்பேறித்தனமான விளையாட்டுகளான விளையாட்டுகள் தான் இந்த ஃபோனில் வரக்கூடிய கேம்கள்லாம் இருக்குது. எப்பயாவது நாம் விளையாடுறோம், ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஒரு டைம் பாஸுக்கு விளையாடுறோம்னா அந்த கதை வேறு. ஆனால் இதையே நம்ம வளமை ஆகிக்கிட்டு ஒரு வீணான காரியத்தில் ஈடுபடக்கூடிய ஒரு செயலை நம்ம செய்யக்கூடாது. ரெண்டாவது, இது அல்லாஹ்வுடைய வசனங்களை கேலி செய்கிற மாதிரி இருக்குதே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய வசனங்கள்லாம் கேலி கிண்டல் செய்ய செய்கிறது மாதிரி இது இருக்காது. ரெண்டாவது, அவர் ஷூட்டிங் பண்ணுறாராக இருந்தாக்க கேம்ஸில் தான் அவர் ஷூட்டிங் பண்ணுறாரே தவிர உண்மையாகவே என்ன செய்யலை, அவர் ஷூட் பண்ணலை. உண்மையாக ஷூட் பண்ணால் தானே தவறு. கேம்ஸில் வந்து ஷூட் பண்ணுறதோ அது மாதிரி விளையாட்டுகள் விளையாடுறதோ தவறு கிடையாது. ஆனால் முடியுமான அளவுக்கு இது மாதிரி விளையாட்டுகள் எல்லாம் தவிர்த்து கொண்டு உடலுக்கு ஆரோக்கியமான அறிவுபூர்வமான விளையாட்டுகளை ஈடுபட்டால் நம்முடைய உடலுக்கும் அது ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும். இன்னும் சொல்வதாக இருந்தால் இன்னைக்கு இதை மாதிரி விளையாட்டுகளில் ஈடுபடுறதுனால பலதரப்பட்ட மாணவ மாணவிகள் இந்த கேம்ஸுக்கே அடிமையாகி ஒரு மாதிரியான மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மாதிரி என்ன செய்கிறாங்க, இதை மாதிரி கேம்ஸுகளுக்கு அடிமையாகி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களாக கூட மாறி விடுறாங்க. அதனால் முடியுமான அளவுக்கு ஃபோனில் வரக்கூடிய கேம்ஸ்களெல்லாம் நாம் தவிர்த்து கொண்டு ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான உடலுக்கு ஆரோக்கியமான விளையாட்டுக்களை நாம் ஃபிசிக்கலாக விளையாடுறது தான் நமக்கும் ஒரு ஆரோக்கியமானதாக இருக்கும். ஆனால் மார்க் அடிப்படையில் இப்படி ஃபோனில் நம்ம விளையாடுறது கூடுமான்னு சொன்னால் கூடுமா கூடாதா அப்படின்னு கேட்டால் தெளிவாக வெளிப்படையாக இது கூடாது, இது ஹராம் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் இல்லை, மார்க்கத்தில் சொல்லவும் முடியாது. இதுதான் சகோதரர் கேட்ட கேள்விக்கான பதில்.